Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, 5 நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாங்க. நம்ம டீ போடங்களாட்டியுமே இந்த ஸ்நாக்ஸ் வந்து செத்த நேரத்தில் செஞ்சிடலாம். இது வந்து மெது பக்கோடா. எங்கள் ஏரியா சைடு இது மெது பக்கோடான்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டீயோடு சேர்ந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலையே சுத்தமாக நம்ம பசங்களுக்கு எப்படி ஈஸியாக செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு முக்கால் பவுல், இந்த பவுலால் முக்கால் பவுல் அளவு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அதே பவுலால் ஒரு 1/4 கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. முக்கால் பவுலுக்கு வந்து கடலை மாவுக்கு 1/4 கப்பு வந்து அரிசி மாவு சரியாக இருக்கும், அந்த அளவு போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு, நான் வந்து 1/4 ஸ்பூன் பசங்க சாப்பிட்றதுனால ரொம்ப உரப்பு போடலை, நீங்கள் தேவைன்னா கூட போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்குவோம். இதை எல்லாத்தையுமே நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதில் வந்து உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் வந்து சோட்டா மாவு சேர்த்துக்கலாம். இதில் நான் சோட்டா மாவுலாம் சேர்க்கலை, அது நம்ம விருப்பம்தான். வேண்டாம் சோட்டா மாவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் புசு புசுன்னு வரும். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கரைச்சிக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி, தண்ணி இது இல்லாமல் ரொம்ப தண்ணி ஆயிரும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து இந்த மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தோசை மாவு பதம் சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்துக்கு இதை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம டீ போடுற டைமில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இந்த மழைக்கும் சரி, சுட சுட நம்ம வந்து டீயோட நம்ம அந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 பல்லாரி வெங்காயம் இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. அடுத்தது நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, அதையும் பொடிசாக கட் பண்ணி அதையும் போட்டாச்சு. அடுத்தது வந்து காரத்துக்கு நம்ம வேணுங்கிற அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்தாச்சு. இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு டைம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். வெங்காயத்தை நல்லா கையில் நல்லா பிணைஞ்சு பிணைஞ்சு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த மெது பக்கோடாவுக்கு கொஞ்சம் கடிக்க இதாக இருக்கும். அதனால் நல்லா பிணைஞ்சு ஸ்லைஸாக நல்லா நறுக்கணும் வெங்காயம். அப்போ தான் நம்மளுக்கு வேகும் போதும் சரி, இல்லைனா உள்ளுக்கிற வந்து அப்படியே வெங்காயம் பச்சை வெங்காயம் மாதிரி இருக்கும். அதனால் லேசாக தான் கட் பண்ணி இந்த பக்கோடாவுக்கும் மெது பக்கோடாவுக்கும் நம்ம போடணும், இந்த முட்டைக்கு நறுக்கிற மாதிரி. இந்த சைடு நான் வந்து நல்லா ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் கிள்ளி கிள்ளி மாவை வந்து நம்ம போட வேண்டியது தான்.
ஹீட் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கிள்ளி போட வேண்டியதுதான். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம எடுத்து எடுத்து நான் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டேன். கொஞ்சம் சின்னதாக போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம பெருசாக தான் பெருசாகவோ சிறுசாகவோ நம்மளுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. tea time snacks ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். இதே மாதிரி வந்து நம்ம நல்லா ஆயிலை நல்லா வடிச்சிட்டு எடுக்க வேண்டியது தான். கொஞ்சம் வந்து நார்மலாக அடுப்பை வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா உள்ளுக்கிற வந்து நமக்கு வந்து மாவு வேகாது அந்த மாவு. அதனால் வந்து கொஞ்சம் நார்மலாக அடுப்பை வச்சுட்டு நம்ம வந்து இதை வேக வைக்கணும் இந்த மெது பக்கோடா பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா வந்து உள்ளுக்கிற மாவு அப்படியே உள்ளுக்கிற அப்படியே மாவு வெளியில் வந்து நல்லா ப்ரௌனாக நல்லா இதாக இருக்கும், கோல்டன் ப்ரௌனாக இருக்கும். வெளியில் வந்து உள்ளுக்கிற வந்து மாவு அப்படியே இருக்கும். அதனால் நார்மலாக அடுப்பை வச்சு இதை வேக வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பரான சுவையான மெது பக்கோடா ரெடி ஆயிருச்சு. நம்ம டீ போடுறதுக்குள்ளாட்டியே செஞ்சுட்டேன். இப்போ டீயோடு நம்ம இதை வந்து சாப்பிட வேண்டியதான். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நம்ம இருந்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பரான சுவையான மெது பக்கோடா tea time snacks ready. Thanks for வாட்சிங். Bye bye friends.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.